வணக்கம் மக்களே. திரு இடும்பாவனம் பதிகம் உணர்த்தும் கதையை காணலாம். திரு இடும்பாவனம் என்னும் இந்த திருத்தலத்து இறைவரான சர்க்குணநாதரை வணங்கி சண்பை வேந்தராகிய திருஞான சம்பந்த பெருமான் பதிகங்கள் பாடி இறைவரை போற்றியுள்ளார். பந்தார் விரல் உமையாளொரு பங்கா கங்கை முடிமேல் செந்தாமரை மலர் மல்கிய செழுநீர் வயல் கரைமேல் கொந்தார் மலர் புன்னை மகிழ் குரவம் கமழ் குன்றில் எந்தாய் என விருந்தானிடமிடும் பாவனம் இதுவே என்று இத்தலத்து பதிகம் பாடுகின்றது. திரு இடும்பாவனத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் உமாதேவியாரை ஒரு பாதியாக கொண்டு எழுந்தருளியவன் என்றும் கங்கையை தன் முடிமேல் தாங்கியவன் என்றும் இந்த பதிகம் போற்றுகின்றது. புன்னையும் மகிழ் குரவமும் கமழ்கின்ற குன்றிலே இடும்பாவனத்து இறைவன் அருள் புரிகின்றான் என்கிற பொருளிலே இந்த பதிகம் பாடப்பெற்றுள்ளது. இப்பதிகத்தின் முதல் வரியானது பந்தா விரல் உமையாளோடு பங்கா கங்கை முடிமேல் என்று குறிப்பிடுகின்றது. இறைவிக்கு பந்தனை மெல் விரலி என்கிற பெயரும் உண்டு. பங்கா என்பது உமையோடு உறைதலை குறிப்பிடுவதாகும். பந்தார் விரல் உமையாளோடு என்பது பந்தனை மெல் விரலியோடு ஒன்றிய இறைவன் என்கிற பொருளிலே அமைகின்றது. அதற்கு அடுத்தாற்போல கங்கை முடிமேல் என்கிற வார்த்தை இந்த பதிகத்தில் வருகின்றது. கங்கையினை முடிமேல் கொண்டு திரு இடும்பாவனத்தில் இறைவன் வீற்றிருக்கின்றான் என்னும் பொருளிலே இது அமைந்துள்ளது. இந்த வரியிலே தான் சிறப்பான கதை ஒன்று அடங்கியுள்ளது. கங்கையினை சிவபெருமான் எதன் காரணமாக முடிமேல் தாங்கினார், அதன் பின்னணி வரலாறு என்ன என்கிற வினாக்களுக்கு விடையளிக்கும் விதத்திலே இந்த கதை தொடங்குகின்றது. திருக்கையிலை மலையின் அருகினிலே இருந்த அழகு மிகுந்த நந்தவனம் ஒன்றிலே பிறைமதி சூடிய பெருமான் ஒரு சமயம் உலாவிக் கொண்டிருந்தார். அப்போது பார்வதி தேவி எம்பெருமானை தொடர்ந்து வந்தவராய் விளையாட்டாக அவருடைய கண்களை தமது கரங்களினால் மூடினார். அம்மை செய்த செயல் விளையாட்டாக இருந்த போதிலும் அதன் காரணமாக பெரும் சஞ்சலம் எழுந்துவிட்டது. எம்பெருமானின் கண்கள் மூடப்பட்ட காரணத்தால் உலகம் முழுவதும் இருள்மயமாகியது. அதன் காரணமாக உயிர்கள் அனைத்தும் தடுமாற்றம் கொண்டு கூக்குரலிட்டன. சிவபெருமானின் திருவிழிகளின் ஒளி காரணமாகத்தான் சூரியன், சந்திரன், தீ ஆகியவை பிரகாசம் பெறுகின்றன. தேவர்களிடத்தே உள்ள ஒளியும் உலகத்திலே உள்ள அத்துணை பிரகாசங்களும் எம்பெருமானின் திருவிழிகளின் ஒளியால் ஏற்படுபவை. பார்வதி தேவி இறைவனின் கண்களை மூடியதால் சூரியன், சந்திரன், தீ ஆகியவற்றின் ஒளி குறைந்து போன காரணத்தால் எல்லா இடங்களிலும் இருள் சூழ்ந்துவிட்டது. அதன் காரணமாக உயிர்கள் அனைத்தும் துன்பத்தினை அடைந்து அலறத் தொடங்கின. இந்த அலறல் சப்தத்தினை கேட்ட சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்தார். அவ்வாறு திறந்த மாத்திரத்தில் அனைத்து உலகங்களும் ஒளியை திரும்பப் பெற்றன. உயிர்களின் அச்சம் அதன் காரணமாக நீங்கியது. எம்பெருமானை அனைத்து உயிர்களும் போற்றி கொண்டாடினர். இதனையெல்லாம் அறிந்த பார்வதி தேவி வியப்படைந்து தன் கைகளை விலக்கிக் கொண்டார்.
அவ்வாறு அவர் தன் கைகளை விலக்கிய போது அச்சத்தின் காரணமாக அவர் கைவிரல்கள் பத்திலும் வியர்வை அரும்பியது. தாம் விளையாட்டாக இறைவனின் கண்களை மூடியதால் உலகமே தடுமாற்றமும் திகிலினையும் அடைந்ததால் அம்மைக்கு அச்சம் ஏற்பட்டது. எம்பெருமானின் கோபத்திற்கு உள்ளாகி விடுவோமோ என்கிற கவலையும் அவருக்கு ஏற்பட்டுவிட்டது. அதன் விளைவாகவே அவருடைய விரல்கள் பத்திலும் வியர்வை துளிகள் அரும்பிய வண்ணம் இருந்தன. அவ்வாறு துளிர்த்த வியர்வையை பார்வதி தேவி கைகளை உதறினார். 10 விரல்களிலிருந்து விழுந்த வியர்வை துளிகள் 10 கங்கைகளாக பெருக்கெடுத்தன. அவ்வாறு 10 கங்கைகளிலிருந்து புறப்பட்ட பெருவெள்ளமானது சமுத்திரத்தில் சேர்ந்தது. அளவற்ற வெள்ளமானது சமுத்திரத்தில் கலந்த காரணத்தால் அந்த நீர்ப்பெருக்கு மூ உலகங்களையும் மூடிவிட்டது. ஆனால் இறையருளால் ஏற்படும் விளையாட்டுக்கள் ஆரம்பத்தில் துன்பத்தினை தருவது போல் தோன்றினாலும் அவை பின்னர் நன்மைகளை தரக்கூடியவைகளாக மாறிவிடுகின்றன. அதே போல பார்வதி தேவி பெருமாமின் கண்களை விளையாட்டாக மூடிய காரணத்தால் அவருடைய 10 விரல்களிலிருந்தும் புறப்பட்ட 10 கங்கைகளும் பெருவெள்ளமாக பெருக்கெடுத்து 3 உலகங்களையும் மூழ்கடிக்க ஆரம்பித்தது. பெரும் அழிவு ஏற்பட போகின்றது என்று அஞ்சிய திருமால், பிரம்மன், இந்திரன் ஆகியோர் கைலாய மலையினை அடைந்து நந்திதேவரிடம் பெருமானை காண்பதற்கு அனுமதி வேண்டினர். நந்திதேவர் அனுமதி தந்ததும் அவர்கள் எம்பெருமானை வணங்கி, ஐயனே, பார்வதி தேவியாரின் 10 விரல்களிலிருந்தும் விழுந்த வியர்வை துளிகள் 10 கங்கைகளாக பெருக்கெடுத்து 3 உலகங்களையும் மூழ்கடிக்க கிளம்பிவிட்டன. செய்வதறியாமல் அனைத்து உயிர்களும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. தாங்கள்தான் காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். உலகம் அனைத்தையும் காக்க திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் சூழ்ந்த வெள்ளத்தினை மனதால் நினைத்து தம் அருகில் வரும்படி அழைத்தார். இறைவனின் கட்டளையை ஏற்று அந்த வெள்ளம் முழுவதும் அங்கு வந்து சேர்ந்தது. அதனை எடுத்து தம் ஒரு முடியின் நுனியிலே இறைவன் தரித்து கொண்டார். அதன் காரணமாக 3 உலகங்களும் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டன. அதன் காரணமாக அனைவரும் ஹரஹர மகாதேவோ சம்போ மகாதேவா என்று இறைவனை போற்றியபடி இருந்தனர். ஆர்ப்பரித்து எழுந்த 10 கங்கைகளும் பரமனின் ஒரே ஒரு முடியின் நுனியிலே அடங்கிவிட்டது. மூ உலகங்களையும் மூழ்கடிக்கிய கிளம்பிய பெரும் வெள்ளம் முக்கண்ணனின் சடைமுடியிலே அடைக்கலமாகிவிட்டது. ஊழிப் பெருவெள்ளம் போல் ஓடிவந்த கங்கை வெள்ளம் கருணைக்கடலாகிய சிவபெருமானின் முடியின் நுனியிலே அடிபணிந்து நின்றது. திருமால், பிரம்மா, இந்திரன் ஆகியோர் நிம்மதியடைந்து எம்பெருமானிடம் மற்றும் ஒரு வேண்டுகோளினை வைத்தார்கள். எம்பெருமானே, பார்வதி தேவியின் கரங்களிலிருந்து தோன்றியதாலும் தங்கள் திருச்சடையிலே அடைக்கலம் அடைந்ததாலும் கங்கை புனிதமடைந்து விட்டது. எங்கள் மூவருக்கும் கங்கை நீரில் சிறிது வழங்கிட வேண்டும் என்றனர். அவ்வாறே இறைவனும் அவர்களுக்கு கங்கை தீர்த்தத்தினை அளித்து அருளினார். அதன் பிறகு அந்த மூவரும் சிவபெருமானை வணங்கி விடை பெற்றனர். இந்திரன் அமராவதி நகருக்கு கங்கை நீரை எடுத்துச் சென்றான். பிரம்மன் மனோவதி பட்டணத்திற்கும் திருமால் வைகுந்தத்திற்கும் கங்கையை கொண்டு சென்றனர்.
கங்கையினை பற்றி பல்வேறு வரலாறுகள் கூறப்பட்ட போதிலும் கங்கையைச் சூடியவன் கங்காதரனான சிவபெருமானே என்பதுதான் உண்மை. இறைவனை சரணடைந்து விட்டால் எத்தகைய ஆபத்துக்கள் நம்மை சூழ்ந்த போதும் அவை நம்மை ஒன்றும் செய்வதில்லை. கங்கை எனும் புனித சரித்திரத்தை உருவாக்குவதற்காகவே இறைவனும் இறைவியும் இத்தகைய விளையாட்டுக்களை நடத்தினார்கள் என்றே நாம் கூறலாம். மேலும் நம் மீது இறைவன் வைத்த பெருங்கருணையின் காரணமாகவே கங்கையினை தன் சடையிலே அவன் ஏற்றியிருக்கிறான். நம்முடைய கர்ம வினைகள் காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற அனைத்து பாவங்களையும் ஒரே நொடியில் அழிக்க வல்லது புனித கங்கையாகும். பிறவிப்பிணியை அறுக்கும் வல்லமை கொண்ட இந்த புனித கங்கையாகும். அகிலத்திற்கே தாயாக விளங்கக்கூடிய பார்வதி தேவியின் திருக்கரங்களிலே இருந்து உற்பத்தியாகி சிவபெருமானின் திருச்சடையினை அடைந்த காரணத்தால் கங்கை இத்தகைய மகத்தான புனிதத்தினை அடைந்திருக்கின்றது என்பதை நாம் அறியலாகும். புனிதத்தன்மை வாய்ந்த குருவானவர் பக்தர்களின் பாவங்களை எல்லாம் தாம் ஏற்றுக்கொண்டு பக்தனை பரிசுத்தம் செய்யும் வல்லமை படைத்தவராக திகழ்கின்றார். குருவுக்கும் குருவாக திகழக்கூடிய குருமூர்த்தியாகிய சிவபெருமானின் ஸ்பரிசத்தினை பெற்ற கங்கையானது உலகத்தவரின் அனைத்து பாவங்களையும் ஒரு நொடியில் போக்க வல்லதாக திகழ்கின்றது. இதுவே சிவபெருமான் கங்கையை தரித்த அற்புத வரலாறாகும். பதிகம் குறிப்பிடுகின்ற முதல் வரியினை மறுமுறை நாம் ஊன்றி கவனிக்கலாம். பந்தார் விரல் உமையாலோடு பங்கா கங்கை முடிமேல் என்று பதிகம் பாடுகின்றது. பந்தனை மெல்விரலி என்ற பெயரினை கொண்ட உமாதேவியாரை ஒரு பாகமாக கொண்டு கங்கையை சடமில் தரித்தவன் என்று பொருளாகிறதல்லவா? பந்தனை மெல்விரலியின் கைகளிலிருந்து தோன்றிய கங்கையினை தன்னுடைய சடையிலே தாங்கியவன் என்று கூறுவதும் பொரிந்து வருவதை காணலாம். பந்தனை மெல்விரலி என்ற உமையின் பெயருக்கு அடுத்தாற்போல கங்கை முடிமேல் எனும் வார்த்தைகளை மிக பொருத்தமாக ஞானசம்பந்த பெருமான் இணைத்திருக்கின்றார். கங்கை நீரினை உற்பத்தி செய்த உமாதேவியாரை ஒரு பாகமாக கொண்டு அந்த கங்கையை சடையினில் தரித்த சிவபெருமான் என்பதையே திருஞான சம்பந்த பெருமான் ஒரே வடியில் அடக்கியிருக்கும் அற்புதத்தினை நாம் அறிதல் வேண்டும். இந்த கதை உணர்த்தும் நீதி என்னவெனில், அன்னை பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடிய காரணத்தால் உலகத்து உயிர்கள் சிறிது நேரம் நடுக்கமும் துன்பமும் அடைந்துவிட்டது. அந்த துன்பத்தினை நீக்கும் பொருட்டு எம்பெருமான் நெற்றிக்கண்ணை திறக்க வேண்டியதாயிற்று. சிறிது நேரமே உயிர்கள் துன்பப்பட்டாலும் அது பார்வதி தேவியின் விளையாட்டு காரணமாக ஏற்பட்டதால் அதற்கு பிராயச்சித்தமாக அவரை பூலோகத்தில் சென்று தவம் இருக்கும்படி இறைவன் பணித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. இறைவியே ஆனாலும் பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்கிற சம நீதியினை இறைவன் உணர்த்தியிருக்கிறார் என்பதை நாம் அறியலாம். ஆகவே விளையாட்டுக்கு கூட பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் செயலை நாம் செய்யக்கூடாது என்பதை இந்த கதையின் வாயிலாக அறிந்து கொள்கின்றோம்.
நம்முடைய வாழ்க்கையில் எத்துணை துன்பங்கள் சூழ்ந்து வந்த போதிலும் அந்த துன்பங்களை நீக்குவதற்கான கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டபடி இறைவனை பரிபூரணமாக சரணடைந்து வேண்டினால் அனைத்து துன்பங்களும் விலகுவது உறுதியிலும் உறுதி என்பது இந்த கதையின் வாயிலாக அறியலாம். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.